வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். வேதத்தில் நாம் பார்க்கின்ற சம்பவங்கள் எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்திருந்தாலும் இன்றைக்கும் அந்த சம்பவங்களின் வழியாக ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். பல ஆவிக்குரிய உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் நேபுகாத் நேச்சார் நிறுவிய பொற்சிலையை வணங்க மறுத்து ஆண்டவர் மேல் தங்களுக்கு இருந்த வைராக்கியத்தை காண்பித்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற வாலிபர்களை குறித்து வாசிக்கின்றோம். இந்த நிகழ்வு நடக்கும்போது அந்த இடத்திலே குறிப்பாக மூன்று விதமான குழுக்கள் அங்கே இருந்தார்கள். முதலாவது குழு கன்ஃபர்மர்ஸ், உலகத்திற்கு ஒத்துப்போகிறவர்கள், எதையும் யோசிக்காமல் ராஜாவை பிரியப்படுத்த நினைத்தவர்கள். அவர்களுக்குள் சில யூதர்களும் இருந்தார்கள். ஆண்டவருடைய பிரதான கட்டளையை மறந்தார்கள். ராஜாவின் கட்டளைக்கு பணிந்தார்கள். உலகத்தோடு சமரசம் செய்து கொண்டார்கள். ஆண்டவரை வேதனைப்படுத்தினவர்கள். இரண்டாவது குழு இன்ஃபார்மர்ஸ், குற்றம் சுமத்துபவர்கள். ராஜாவை பிரியப்படுத்தி குறுக்கு வழியில் ஆதாயம் தேட நினைத்தவர்கள். இன்றைக்கும் உண்மையான விசுவாசிகளை குற்றம் சுமத்தும் கூட்டம் உண்டு. கற்களை எறியும் கூட்டம் உண்டு. ஆண்டவருக்காக வாழ்பவர்களை பிறர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். மூன்றாவது குழு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், மாறின மறுரூப அனுபவத்தை பெற்றவர்கள். இந்த மூன்று வாலிபர்கள் பயப்படவில்லை. ஆண்டவரை பிரியப்படுத்த நினைத்தார்கள். அந்நிய தேசத்தில் இருந்தாலும் கலங்கவில்லை. உண்மையான கிறிஸ்தவர்கள் எங்கே இருந்தாலும் சாட்சியாக வாழ்வார்கள், தைரியமாக இருப்பார்கள், கிறிஸ்துவை சுமப்பார்கள், கிறிஸ்துவை போல வாழ்ந்து காண்பிப்பார்கள். எங்கள் ஆண்டவர் எங்களை தப்புவிக்க வல்லவர், விடுவியாமல் போனாலும் நாங்கள் வணங்க மாட்டோம். என்ன ஒரு விசுவாச வீர அறிக்கை! நாங்கள் எங்கள் கடவுளை நம்புவது இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமல்ல, நித்தியத்திற்காக. ஆம், நாங்கள் அவரை நேசிக்கிறோம், எனவே கீழ்ப்படுகின்றோம். அன்பானவர்களே, மூன்று குழுக்களை நாம் பார்க்க முடியும். உலகத்திற்கு ஒத்து போகிறவர்கள், குற்றம் சுமத்துபவர்கள், மாறின மறுரூப அனுபவத்தை பெற்றவர்கள். பிரியமானவர்களே, இந்த மூன்று குழுக்களில் நாம் எங்கே எப்போதும் காணப்படுகிறோம்? நம் ஆண்டவர் அக்கினியின் நடுவிலே நடந்தாலும் நம்மோடு நடப்பவர்.
அக்கினியின் அனுபவங்கள் நம் வாழ்வில் வந்தாலும் நம்மை சேதமின்றி காப்பவர், விடுதலை கொடுப்பவர். கட்டப்பட்டவர்களாய் எரியப்பட்டார்கள். ஆம், அக்கினியின் அனுபவங்கள் கட்டுகளை அறுக்கின்றன, ஆண்டவரின் பிரசன்னத்தை கொண்டு வருகின்றன, வாழ்வில் உயர்வை கொண்டு வருகின்றன. பிரியமானவர்களே, இந்த மூன்று வாலிபர்களின் வாழ்க்கை நமக்கு ஒரு சவால். இவர்களைப் போல வைராக்கியமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆமென்.